ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஜைவ தர்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நவதீவு கோத்ரும் பகுதியில் இருக்கிற ஒரு சோலையில் இருந்த மண்மேட்டில் அமர்ந்தபடி அந்த காசி துறவி நாமஜபம் செய்துக்கிட்டு இருக்கிறார். அன்றைக்கு பௌர்ணமி. முழு நிலவின் அமிர்த ஒளியில நவதீவு மின்னுது. வடக்க பார்த்து உட்கார்ந்துருக்கிறார். நல்ல ஆர்வத்தோட நாமங்களை சொல்லு அப்படின்னு சொல்லி மகாபிரபு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு குருநாதர் சொன்னதுக்கேற்ப இவர் அந்த நம்பிக்கையோட நாமம் சொல்லும்போது ஒரு அதிசயம் நடந்தது. ஒரு ஈடு இணையற்ற காட்சியை பார்த்தார் அந்த துறவி. நவதீவு பூராவும் அலங்காரத்தோட கட்டிடங்கள், அரண்மனைகள், அகன்ற பாதைகள், கங்கையினுடைய ஓட்டம் மந்திர ஒளி போல கேட்குது. ஆகாயத்தை தொலைக்கும்படியாக ஊரெங்கும் ஹரே கிருஷ்ண நாம சங்கீர்த்தனம் நடக்குது. நாரதர் அங்கே வீணையோட போறார். நூற்றுக்கணக்கான வைஷ்ணவர்கள் ஆடி பாடிட்டு போறாங்க. அவங்களுடைய கான ஒலி மேகத்தால் தடுக்கப்பட்டு திரும்ப எதிரொலியாக கீழே திரும்புது. சிவபெருமான் உன்மத்தமாகி அவருடைய டமருகம் தாங்கி ஆடுறார். அவர் அடிக்கடி உலக நாயகா கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லி தரையில மோதுறார். பிரம்மா மந்திரம் ஓதிக்கிட்டே நடந்து போறார். பிரம்மா கூட வந்த ரிஷிகள் கூட்டத்துக்கு மகாமந்திரத்துடைய பொருளை பிரம்மா எடுத்து சொல்றார். அப்போ அங்க முழுமுதற் கடவுள் பகவான் சைதன்யர் அவரும் அந்த கூட்டத்துல வர்றார். மயக்கத்துல கிடக்கிற ஜீவர்களுக்கு ஆன்ம அறிவை தர்றதுக்காக அவர் வர்றார். இப்படி பிரம்மா பேசிக்கிட்டு போறார். மகாபிரபுடைய எல்லையற்ற கருணை ஜீவர்களுக்கு பரமானந்தம் தருது. அவரே அனைத்து மாணவர்.
இப்படி பிரம்மா சொல்றார். இன்னொரு இடத்துல மங்களத்தோணி இதே போல கேட்குது. அதெல்லாம் தேவர்கள் கூட்டம் தனியா தாவி குதிச்சு ஆடி பாடுறாங்க. ஜெய் கௌரங்கா ஜெய் நித்யானந்தா அப்படின்னு சொல்லி அவங்க ஆடி பாடிக்கிட்டு இருக்காங்க. மரக்கிளைகள்ல இருந்து பறவைகள் கௌரங்கர் நாமத்துல மூழ்கி அந்த நாமங்களை வந்து அந்த பறவைகள்லாம் உளறி உளறி சொல்லுது. தேனீக்கள் கூட நாம சுவையை ருசிச்சு நாமத்தையே ரீங்காரம் பண்ணுது. பிரகிருதி மாதா இந்த இயற்கையும் சைத்தன்ய மகாபிரபுடைய நாம சங்கீர்த்தனத்துக்கு தொண்டு செய்ய துடிக்கிறார். பக்தர்கள் அத்தனை பேரும் துளசி மாலை அணிஞ்சிருக்கிறாங்க, திலகம் போட்டிருக்கிறாங்க. அந்த ஆன்மீக சங்கீர்த்தன காட்சி இந்த காசி துறவியை ரொம்ப கவர்ந்துருது. குருவுடைய கருணையால் அந்த அற்புத காட்சி அவருக்கு கிடைச்சது. மறுநாள் காத்தால ஆகுது. அந்த துறவி ஜலங்கி நதிக்கரையில நடந்து போகும்போது தன்னுடைய ஏக தண்டம், காசியில கொடுத்த சன்னியாச தண்டத்தை அந்த ஆத்துல எரிஞ்சிட்டார். இந்த ஜலங்கியுடைய நதியுடைய சகதியைத்தான் சைத்தன்ய மகாபிரபு உடல்ல திலகமாக வரைஞ்சார். இப்போ கழுத்துல துளசி மணியில மாலை போடணும் அப்படின்னு சொல்லி மாலை வாங்கி 3 சுற்றாக போட்டுக்கிட்டார் அந்த காசி துறவி. அவருடைய வாய் வந்து ஹரிநாமங்களை சொல்லிக்கிட்டே இருக்கு. இதை பார்த்த வைஷ்ணவர்கள் அவருக்கு நமஸ்காரம் பண்றாங்க. இனி நாம ரொம்ப எளிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தார். அது அந்த காசி துறவி பெரிய பண்டிதர், எல்லா சாஸ்திரங்களும் தெரியும். அதிலே அவர் ஒரு கர்வமாக தான் இருந்தார். அதனால இனிமே நான் எளிமையா இருப்பேன்னு முடிவெடுக்கிறார். வைஷ்ணவ தர்மத்தை பின்பற்றக்கூடிய ஒரு புனிதன் எப்படி இருக்கணும்னு மகாபிரபு சொல்லியிருக்கிறாங்க. புல் போன்று எளிமை, மரம் போன்று பொறுமை, மற்றவர்களை மதித்து நடப்பது, மற்றவர்களிடமிருந்து எள் அளவு கூட மதிப்பு எதிர்பாராதது, எப்பவும் நாம உச்சாடணும், நாமம் சொல்லணும். இப்படி நமக்கு ஆச்சாரியர் மகாபிரபு சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அங்க இப்படி நடக்குதே, அதாவது எல்லாரும் வணங்குறத பார்த்து இவருக்கு வருத்தமாகுது. என்னோட மூத்த வைஷ்ணவங்க, சிக்ஷா குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்க கூட எனக்கு விழுந்து நமஸ்காரம் பண்றாங்களேன்னு அவருக்கு மனசுல கலக்கமாகுது. அவர் வேகமா நடந்து பாபாஜி மகாராஜா நோக்கி போறார். அங்க பாபாஜியை பார்த்து, பிரேம்தாஸ் பாபாஜியை பார்த்து பாதங்கள்ல விழுந்தார். நாம ஜபத்துல இருக்கிறார் பாபாஜி. இவருடைய புதிய தோற்றத்தை பார்த்து ஆனந்தமாக அவரை கட்டி பிடிச்சி உச்சி முகர்ந்து ஏ வைஷ்ணவதாஸ் அப்படின்னு சொல்லி ஆசையா கூப்பிட்டார்.
வைஷ்ணவதாஸ், இன்று உன் திருமேனியை தொடுறதன் மூலமா நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்ல, தன்னை வைஷ்ணவதாசன் கூப்பிட்ட உடனே இந்த காசி துறவிக்கு மேனி சிலிர்க்குது. ஏற்கனவே படிச்சிருந்த மாயாவாத சந்நியாசம் அப்படிங்கிற அந்த அடையாளங்கள் எல்லாம் நீங்கிருச்சு. அவருக்கு இருந்த அடையாளங்கள் வந்து நீங்கிருது அந்த ஒரு வார்த்தையிலே. இவங்க இருந்த இடம் வந்து பிரத்யும்ன குஞ்ச் அப்படிங்கிறது. அன்று மாலை நிறைய பக்தர்கள் அந்த தீவுக்கு வராங்க. பரமஹம்ச பாபாஜியை பார்த்து பேசி ஆசி பெற வந்தாங்க. அவர் வந்து நாம ஜபம் செய்துக்கிட்டே இருக்கிறார். அவரை சுற்றி வட்டமாக உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ அவருக்கு சில பேர் ஜெயகோஷம் பண்றாங்க. எல்லாருடைய கண்கள்லையும் பிரேம பிரவாகம் இருக்கு, ஒரு ஏக்கம் குருநாதரை நோக்கி. சில பேர் துளசி மாடத்தை நோக்கி போயிட்டு அங்கே வலம் வந்து நாமன்னு சொல்றாங்க. அந்த சமயம் பார்த்து இந்த வைஷ்ணவதாஸ் உள்ள இருந்து வெளியே வரார். அதாவது புதுசா தீட்சை பெற்றவர். மூத்த பக்தர்களை பார்த்ததும் அவங்களுடைய பாதங்கள்ல ஒவ்வொருத்தர் பாதங்களையும் விழுந்து தண்டவாத் நமஸ்காரம் செய்தார். அவங்களுடைய பாத தூளிகளை தம்முடைய தலையில படுமா படி அப்படி எடுத்து தடவுறார், உருள்றார். இவர் காசியில பெரிய சன்னியாசியாச்சே, இப்படி வைஷ்ணவர் ஆயிட்டாரான்னு ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. ஆனா வைஷ்ணவதாசோ, இன்று நான் ரொம்ப புனிதம் அடைஞ்சிட்டேன், எவ்வளவு பாத தூளிகள் என்ன என் மேல ஸ்பரிசமாயிட்டு நான் ரொம்ப புனிதமாயிட்டேன்னு ஓலமிடுறார். அப்போ அவருடைய குரு பிரேம்தாஸ் பாபாஜி பேசும்போது, யார் ஒருத்தர் தூய பக்தருடைய பாத தூளியில குளிச்சுட்டு புனிதம் அடையலையோ, தூய பக்தர்களுடைய திருவடியை வணங்கி தம் சிரசில் தடவவில்லையோ, யார் ஒருத்தர் தூய பக்தர்கள் சாப்பிட்ட உச்சிஷ்டத்தை அந்த மீந்து போனதுகளை ஏத்துக்கலையோ, அந்த தூய பக்தர்கள் சாப்பிட்ட தட்டுகளை சுத்தம் பண்ணலையோ, அவங்களுக்கு வைஷ்ணவ தன்மைகள் சித்திக்கவே சித்திக்காது. காரணம், அவங்களுக்கு மாய நோய் இருக்கு, அதுலேருந்து விடுபட இதையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறார். இதை மனசுல கொண்டுதான் வைஷ்ணவதாஸ் அடியார்களுடைய பாதத்தூளி எனக்கு மருந்து மட்டுமல்ல ஆன்ம பலத்துக்கான ஆற்றல்னு சொல்லி தீர்மானிச்சிருந்தார். அப்போ வைஷ்ணவதாஸ் அந்த கூட்டத்தை பார்த்து சொல்றார், ஓ மகா ஜனங்களே, இதுவரைக்கும் நான் ஒரு பிராமணங்கிற குல கர்வத்துல இருந்தேன், அது கூட வித்யா கர்வமும் சேர்ந்துருச்சு. மாயாவாதத்துடைய சிகரத்தை தொட்ட சன்னியாசி அப்படின்னு பேர் வாங்கியிருந்தேன். இத்தனை ஆணவங்கள் எனக்குள்ள மொத்தமா குடியமர்ந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆச்சாரியுடைய அனுகிரகத்தால எளிமைங்கிற விதைய வளர்க்க இங்கே நான் வந்தேன். அதான் வைஷ்ணவ பக்தர்கள்ட்ட இருந்து இந்த எளிமைங்கிற விதையை வளர்க்கக்கூடிய தன்மைகளை கற்றுக்கிட்டேன். உங்களுடைய புனித பாத தோழிகளால் என்னுடைய வித்யா கர்வம் ஓடி போயிடுச்சு. நான் ஆதரவற்றவன். இந்த ஒன்றுமற்ற என்ன உங்கள் பாதங்களில் பாதுகாப்பு கொடுத்து ஆசீர்வாதம் கொடுங்க அப்படிங்கிறார். அவருடைய இந்த பேச்சை கேட்டு வைஷ்ணவர்கள், ஓ பாகவத பரவரா, அதாவது பாகவதர்களே சிறந்தவரே, உம்முடைய பாத தோழியைத்தான் நாங்கள் உண்மையிலே வணங்க விரும்புகிறோம். ஏன்னா நீர் மதிப்புக்குரிய பிரேம்தாஸ் பாபாஜியுடைய அத்தியந்த சீடரா ஆயிட்டீங்க. பிருகன் நாரதிய புராணத்துல இருக்கு, பகவானே கதின்னு வாழ்ற பக்தனுடைய சகவாசம் கிடைக்கும் போது மட்டும்தான் பக்தினா என்ன அப்படிங்கிற அருமை தெரியும். ஆனால் சத்சங்க வாய்ப்பு அப்படிங்கிறது ஒருவனுடைய நல்வினை பயனாகத்தான் அமையுது. இனி உங்களை பார்த்த பிறகு நாங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க ஆனோன்னு அந்த மக்கள் ஒரு பக்த சிரோன்மணியை சந்திக்கிற அதிர்ஷ்டம் எங்களுக்கு கிடைச்சது. இதன் மூலமா பகவானுடைய ஆசி எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதிலுக்கு வணக்கம் பண்ணிட்டு திரும்புறாங்க. அதே நாள்ல ஒருத்தர் அந்த கூட்டத்துல இருந்தார், வந்திருந்தார். அவர் ஒரு முஸ்லிம் ராஜ குடும்பத்துக்கு வேண்டியவர், உருது மொழி நல்லா தெரியும், பெரிய தன்வந்தர்களுடைய குடும்ப நண்பர். அவருடைய சொந்த ஊர் வந்து சாந்திப்பூர். பிறப்புல இவர் வந்து பிராமணர் தான். ஆனா முஸ்லிம்கள் சகவாசத்திலே கிடக்கிறார். அரசியல் கலப்பு உள்ளவர், வாழ்க்கையில நிறைய ருசி கண்டவர். அவர் மனசுல என்னதான் இவ்வளவெல்லாம் இருந்தாலும் ஒரு வெறுமையை உணர்ந்ததுனால மன அமைதிக்காக அங்க வந்திருந்தார். நல்லா இசை தெரியும், நல்லா நாம சங்கீர்த்தனம் பண்ணுவார், பாடுவார். அரேபிய பாரசீக மொழியும் தெரியும். அவருடைய கீர்த்தனம் ஒரு தனி பாணியில இருக்கும். பெரிய மனுஷன். இங்க வந்து அனைவரும் அவரை வந்து எல்லாரும், அதாவது அவர் வந்து பார்க்குறாரு, எல்லாரும் வந்து விழுந்து வணங்குறத, வைஷ்ணவதாஸ் பாபாஜியை விழுந்து வணங்குறத, ஒருத்தருக்கு ஒருத்தர் வணங்குறதெல்லாம் பார்க்குறாரு. அப்போ பாபாஜி கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். சுவாமி, மனு சம்ஹிதையிலையும் பிற சாஸ்திரங்கள்லையும் பிராமணர்களை ஒசத்தியா சொல்றாங்களே, அவங்க தினமும் காயத்ரி சந்தியா போன்ற பல விதிகளை கடைபிடிக்கணும். ஆனா வைஷ்ணவர்கள் ஏன் இதற்கு அவ்வளோ முக்கியத்துவம் தரலை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார்.
அதாவது பிராமணர்கள் வசத்தியா சொல்லப்பட்டதுக்கு காரணம் என்ன? தினமும் அவங்களுக்கு இவ்வளோ அனுஷ்டானங்கள்லாம் இருக்கு, ஆனால் வைஷ்ணவர்கள் இதற்கெல்லாம் முக்கியத்துவம் தராம ஒரு தனி பிரிவா இருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். பொதுவாக வைஷ்ணவர்கள் இது மாதிரி பௌதிக விவாதங்கள்ல ஈடுபட விரும்ப மாட்டாங்க. அதுல அவங்களுக்கு சுவையும் கிடையாது. வீணா மண்டையை உடைச்சிக்க மாட்டாங்க. அவ்வப்போது பஜனை பாடக்கூடிய ஒரு பெரிய மனுஷன் வைஷ்ணவர்கள் மத்தியில இப்படி ஒரு கேள்வியை கேட்டதுனால இந்த விஷயத்த பத்தி நாம பேசுவோம் அப்படிங்கிற முடிவு அங்க எடுக்கப்பட்டது. இப்போ பாபாஜி நிதானமா இதுக்கு இந்த என்னுடைய சீடன் வைஷ்ணவதாஸ் பதில் கொடுப்பாருன்னு சொல்லிட்டார். தனக்கு தன்னுடைய குருநாதருடைய கட்டளை அப்படின்னு ஏத்துக்கிட்ட வைஷ்ணவதாஸ் எளிமையா பதில் சொல்றார். என்ன சொன்னாரா, நான் அல்பமானவன், இந்த கற்றறிந்த உங்கள் மத்தியில நான் எந்த முக்கியத்துவமும் அற்றவன். குருநாதருடைய கட்டளைக்கிணங்க இந்த அவையினரை நான் வணங்கிடுறேன். அவருடைய திருவாயிலிருந்து முன்பு நான் என்ன கேட்டேனோ அதை மனதுல நினைவுபடுத்தி உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போய் குரு பாதங்களை வணங்கிட்டு அவருடைய பாத தூளிகளை தலையில திலகமிட்டபடி வைஷ்ணவதாஸ் பேச ஆரம்பிக்கிறார். சாஸ்திரஜரான ஒப்பில்லாதவனான ஜீவராசிகளுக்கு கிருஷ்ண பிரேம ரசத்தை பொழிகின்ற சைத்தன்ய மகாபிரபுடைய பாதங்கள்ல என்னுடைய வணக்கங்களை முதல்ல சமர்ப்பிக்கிறேன். மனு சம்ஹிதா மற்றும் பிற சாஸ்திரங்கள் எல்லாம் ஸ்மிருதின்னு சொல்லப்படுது. வேதங்களின் பொருள் ஸ்ருதி அப்படின்னு சொல்லப்படும். கட்டுண்ட ஜீவர்கள் ரெண்டு விதமா பக்தி பண்றாங்க. ஒன்று வைதிக பக்தி, வேதசாரமான ஸ்மிருதிகள்ல சொல்லப்பட்ட நியமங்கள் அனுஷ்டானங்களை ஒழுங்கா முறைப்படி கால நேரம் கணித்து செயல்பாட்டில் கொண்டு வர்றது, பூஜை பண்றது, மந்திர ஜபம் பண்றது, வழிபாடு செய்யறது, இதெல்லாம் வைதி மார்க்கம். இதுல தன்முனைப்பு அதிகம். ரெண்டாவது, இதயம் கனிந்து கசிந்து உருகிய மனசோட அனுபவங்கள் கைகூடி ஒரு ஜீவன் ஏங்கி தவிக்கும் போது அந்த ஜீவனுடைய இயற்கை பிரேம ரசத்தால ஒரு அனுபூதி மகானுபாவர், அதாவது நல்ல அனுபூதி பெற்ற ஒரு பெரிய சாது, அவற்றை சிக்ஷா அல்லது தீக்ஷா இந்த தொடர்புல பரிபக்குவம் அடைஞ்சு இருக்கிற ஒரு பக்தரை குறிக்குது. வைதிக பக்தி முதல் இது. இந்த நிலையில இருக்கிறவங்கள ராக பக்தி அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த ராகானுக பக்திக்கு மாசு மறுவற்ற ஒரு அர்ப்பண மனப்பாங்கு இருக்கணும். அதற்கேற்ப ஆச்சாரியரும் இதில் ரொம்ப முக்கியம். ராகானுக மனப்பாங்குங்கிறது ஜீவனுடைய களங்கமற்ற அவனுடைய இயற்கை எதுவோ சுபாவம் எதுவோ அதில் களங்கமே இல்லாத நிலையில அதை வெளிப்படுத்துறான். அதுதான் ராக பக்திங்கிறது. வைதிக மார்க்கத்தில் கடைப்பிடிச்சபடி இருந்தோம்னா அதுக்கப்புறம் படிப்படியாக ராகானுக பக்தியில் ஒருத்தர் நுழையலாம். இந்த ராகானுக பக்தி மாயை நெருங்க முடியாத ஒரு நிலை. அது உலக வாசனை அப்படிங்கிற கெட்ட வாசனை பகவானுடைய கருணையால் ராகானுக மார்க்கத்தில் ஒன்றும் இல்லாமல் போயிடும். பகவானுடைய நேரடி கருணை அதை பெறாதவங்க இந்த அனுபூதியை பெற முடியாது. அவருடைய கருணையால் அந்த ராகானுக பக்திக்குள்ளே போகலாம். அதனால பகவானுடைய ஒரு கிருபா கடாட்சம், பகவானுடைய கிருபா கடாட்சம் முதல்ல வைதிக மார்க்கத்திலையும் அதுக்கப்புறம் தொடர்ந்து ராகானுக பக்தியிலையும் காட்ட அடுத்தடுத்து அமையும். அனைவருக்கும் முதல்ல வைதிக மார்க்கம்தான் நல்லது. ராகானுகா உயர்ந்தது தான், அரிதனும் அரிது. அதை அந்த ராகானுகால உடலை நான் நினைக்கிறது, ஆத்மாவை எனதுன்னு நினைக்கிறது, இந்த தப்பெல்லாம் அங்கே இருக்காது. இவன் எனக்கு பிடிக்கும், இவன் எனக்கு பிடிக்காது, அவனை பார்த்தா எரிச்சலாக இருக்கு, இதெல்லாம் அந்த ராகானுக பக்தனுக்கு அவனுக்கு உண்டாகாது. ராகானுக பக்தி மிக உயர்ந்தது, அரிதினும் அரிது. இந்த ராகானுகாவில் உடலை நான் நினைக்கிறது, ஆத்மாவை எனதுன்னு நினைக்கிறது, இந்த தப்பெல்லாம் இருக்காது. இவனை எனக்கு பிடிக்கும், அவனை எனக்கு பிடிக்காது, அவனை பார்த்தா எரிச்சலாக வருது, இப்படியெல்லாம் ஒரு நினப்பு இருந்தால் சம்சார பந்தம் நீங்காது. திரும்ப திரும்ப பிறந்து இறக்க வேண்டிதான் வரும். ஒரு தடவை பணக்காரனா, ஒரு தடவை ஏழையா, இப்படி மானிட பிறவியுடைய மகத்துவம் தெரியாமல் சுத்த வேண்டி வந்துடும். பகவான் நித்தியமானவர், கருணை வடிவானவர், ஜீவர்களை கவனிச்சபடி இருக்கிறவர். ஜீவன் தான் உலக தாசனா இருக்கான். இல்லாட்டி உள்ளத்துக்கு தாசனா, உடலுக்கு தாசனா, அகங்காரத்துக்கு தாசனா, ஆணவத்துக்கு தாசனா, இப்படியெல்லாம் இருக்கலாம். இதையெல்லாம் சாட்சியாக பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எப்ப கிருஷ்ணதாசனா மாறுவான்னு ஏங்குறார் அவர். அவனுக்கு சாது சங்க தொடர்பை தன் கருணையால ஏற்பாடு செய்கிறார். சாது சங்கம் அவ்வளவு சுலபம் அல்ல அப்படிங்கிறதுனால தான் விதி மார்க்கத்தை தந்து அருள் செய்கிறார் பகவான். எதுக்காக விதி மார்க்கம் வந்ததுன்னா இதுதான்.
அப்போ இந்த வைதிக வழிமுறை வந்து ஒரு சூரிய ஒளி மாதிரி இதயத்துல தோன்றுது. ஆன்மீக தேடல் அவனுக்குள்ள உண்டாகுது. அப்போ சாஸ்திரங்கள் பக்கம் போறான். வேதங்கள்ல உள்ள பிரச்சனை என்னன்னா, சில சமயம் பிரம்மத்தை பத்தி பேசும், பெரும்பாலும் பிரம்மத்தை பத்தி தான் பேசும். சில சமயம் அனுஷ்டானம் வரும், சில சமயம் பூஜையை பத்தி பேசும், சில சமயம் அது இதுன்னு வந்து கடைசியில பக்தியை பத்தி எப்போவாவது தான் பேசும். ஜீவர்கள் வந்து தங்களுடைய நிலையை பொறுத்து பல தரங்கள்ல இருக்கிறாங்க. ஏதும் அறியாதவனா இருப்பாங்க, இல்லாட்டி நிறைய தெரிஞ்சவனா இருப்பாங்க, இல்லாட்டி நுணுக்கமான சூட்சும அறிவோட இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஏற்ற மாதிரி வேதக்கடல்ல அவங்க வந்து எவ்வளோ தூரம் முடியுதோ அப்படி பயணிக்கிறாங்க. இப்படி பயணிக்கிறவங்களை மூணா பிரிக்குது. சாஸ்திரத்திலே மூணா பிரிக்கலாம். கர்மி, ஞானி, பக்தன். இது அவங்கவுங்க நிலை தான். சாஸ்திர நிலையில அவங்கவுங்க நிலைக்கு தக்க உள்ள பேர். இந்த மூணுல எந்த ஒன்றை ஒருத்தன் பின்பற்றினாலும் அவன் விதி மார்க்கத்துக்குள்ள வந்துருவான். விதி மார்க்கத்தை பின்பற்றாதவன் நல்லவனா இருக்க முடியாது, அவன் பாவி. அதனால விதியற்றவங்களை, இந்த விதி மார்க்கத்தை பின்பற்றாதவங்களை மிளைச்சன் அப்படிங்கிறது சாஸ்திரம். இந்த மூன்று வகை நிலையில இருக்கிற மனிதர்களுக்கும் வேதங்கள் வழிவகை சொல்லி கடைத்தேற ஏற்பாடு செய்த அந்த ஏற்பாடுகள் அதெல்லாம் சம்ஹிதாவுல வருது. இப்படி மனு சம்ஹிதா தரப்பட்டது. மனு சம்ஹிதாங்கிறது ஒருவன் செய்ய வேண்டிய அடிப்படை கர்மங்கள் பற்றிய நிலைப்பாடுகள். கர்ம மார்க்கத்துக்கு இது ஒரு நல்ல விளக்க நூல். மனு மற்றும் பல பண்டிதர்களால் 20 தர்ம சாஸ்திரங்கள் தரப்பட்டிருக்கு. அடுத்து தர்க்கம், தத்துவம் இதுகளை கையாளக்கூடிய சாஸ்திரங்கள்ல பல்வேறு தத்துவ அமைப்புகளை கற்று உணர்ந்தவர்களால் விளக்கி கொண்டு சொல்றத ஞான மார்க்கம்னு சொல்றோம். உடல்ல வந்து அவ்வளவா கவனம் காட்ட மாட்டாங்க. இந்த ஞான மார்க்கிகள் வந்து உடல்ல அவ்வளவா கவனம் காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு மனசுக்கு தான் நிறைய தீனி கிடைக்கும், அதுல தான் ஆர்வமா இருப்பாங்க. அதாவது கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம், பக்தி மார்க்கத்தை பத்தி இதுல சொல்றார். அப்போ பக்தன் வந்து பக்திக்குரிய தகுதியுடையவர்களுக்கு உண்டான அறிவுரைகள், செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து சாதுக்களால தீர்மானிக்கப்பட்டு தரப்பட்டிருக்கு. மூணுமே வேதங்கள்ல உள்ளதுதான். பக்தனுடைய செயல்பாடு வந்து எப்பவுமே இதயபூர்வமானதா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயல்பு இருக்கு. அவங்க வேதங்கள்ல இந்த மூன்று பகுதிகளை பார்த்துட்டு மேம்போக்காக முதல்ல அலசுவாங்க. இதனால ஆழமான கருத்தை விட்டுருவாங்க. அது பெருசு இது பெருசுங்கிற கருத்துக்கு அடிமையாயிருவாங்க. வேதங்கள்ல ஏதாவது ஒரு அங்கத்தை ஸ்தாபிக்க போட்டி போட ஆரம்பிச்சிருவாங்க. இதனால மக்களும் வந்து குழம்பி போயிடுறாங்க. எதுலேயும் அவங்க வந்து ஆழமா இறங்க முடியாது. இப்படி ஒரு சூழல் உருவாகுது.
மீதி நாளைக்கு பார்க்கலாம்.